ஒரு வார்த்தை சொன்னாங்க, அது எனக்கு இப்போ ஞாபகம் வருது. அந்த வார்த்தைக்கு தகுதி உள்ளவங்களா இது வரைக்கும் நாங்கள் யாரும் மாறலை. அவங்க சொன்னாங்க, ஒரு பிரச்சனை ரொம்ப உங்களை வந்து ஆட்டி வைக்கிதுன்னா அதுக்கு பெரிய எஜமான்கிட்ட சொல்லி அவங்கள பார்த்து அல்லது அவங்கள்ட்ட கேட்டு அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியலன்னு சொன்னால் நீங்கள் சரியான நாவூர்காரன் இல்லை. அதே மாதிரி ஒரு பிரச்சனைக்கு உங்களுக்கு ஏற்பட்டுருச்சு, நீங்கள் வந்து ரசூல்லாட்ட சொல்லி அவங்கள பார்த்தோ அல்லது பார்க்காமையோ சொல்லி அந்த பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு காண முடியலன்னா நீங்கள் சரியான முஸ்லீம் அல்ல அப்படின்னு ரெண்டையும் சொல்லியிருக்காங்க. அதை வச்சு பார்த்தோம்னா நான் சரியான நாவூர்காரனும் அல்ல, சரியான முஸ்லீமும் அல்ல. என்னைக்கு சரியான நாவூர்காரன் ஆக போகிறேன், என்னைக்கு சரியான முஸ்லீம் ஆக போகிறேன் அப்படின்னு தெரியல. பட் அதை நோக்கிய பயணமாகத்தான் என் வாழ்க்கையை நான் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். அரபியில் கணக்கு போட்டு பார்க்குற ஒரு பழக்கம் இருக்கு. அதை வந்து அப்ஜதுன்னு ஒரு கணக்கு போட்டு பார்ப்பாங்க பொதுவாக, அப்ஜது கணக்குன்னு. அதுக்கும் மேலே ரமல் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அது என்னன்னு தெரியல எனக்கு, ஆனால் அது பேர் ரமல். அந்த ரமல் கணக்கு போடுறதுல வந்து Hazrat Mama எக்ஸ்பர்ட், விற்பனர் அவங்க. அதை பற்றி ஒருத்தர் பேசினாங்க. அப்போ நான் ஆர்வம் மிகுதியால் மாமா ரமல் கணக்கு ஒரு நாளைக்கு எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், எனக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு கேட்டேன். கேட்டு நல்லா ஏச்சு வாங்கிட்டேன். என்ன லூஸ் மாதிரி கேள்வி கேட்டுக்கிறேன், அர்ஷம் முதல்லேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம், நீ ரமல் கணக்கு கிமல் கணக்குன்றிருக்கேன்னு சொல்லி அடிக்காத குறையாக திட்டி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க ஒரு தகவல் சொன்னாங்க. அவங்க ரொம்ப காலத்துக்கு முன்னே நடந்த, வருடங்களுக்கு முன்னே நடந்தது. ரமல் போடுற கணக்கில் போடுற ஒரு பெரிய விற்பனர் ஒருத்தர் நாகூரில் இருந்தார். அவரை வச்சு தான் பொழைச்சிக்கிட்டு இருந்தார். அப்போ தரியாலே இருப்பார், கணக்கு போட்டு வர வருமானத்தை சாப்பிடுவார். அப்போ கொஞ்ச நாள் அவருக்கு ரமல் கணக்கு போட்டு பார்க்க யாருமே வரலை. அப்போ ரொம்பவும் பசியில் இருந்தார். அப்போ ஒரு நாள் அஜய் மாமா அவரை பார்த்து அவர் பசியில் இருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டு அவரை கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு பராட்டா ஏதோ வாங்கி கொடுக்குறாங்க. வாங்கி கொடுத்து என்ன பண்ணாங்க, ஒரு சஜஷன் கொடுக்குறாங்க. அவர் ரமல் கணக்கு போடுவாருங்கிறது அவர் இவங்ககிட்ட சொல்லலை, நான் இவங்களுக்கு தெரிஞ்சிருது, இவங்க இறைய நேசம் இல்லையா, இவங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சது. அப்போ அவர் சொன்னாங்க, நீங்கள் ரமல் கணக்கு போட்டு யாருமே வரலன்னு ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? ரமல் கணக்கு போட்டு பார்க்குறதுக்கு மக்கள் வர்றதுக்கே ரமல் கணக்கு போடலாமே, அதை போடுங்களேன் அப்படின்னு சொன்னோடனே அவர் ஆனந்த அதிர்ச்சி அடைஞ்சு, ஆமாம் அதை போடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அதை போட ஆரம்பித்து நிறைய பேர் வந்து அதுக்கப்புறம் அவர் மாமாவுக்கு thanks சொன்னதாக அவர் என்கிட்ட அவர் மாமாவுக்கு thanks சொன்னதாக மாமா ஒருத்தரும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அஜத் மாமாவுக்கு நான் ஒரு ஸ்பெஷல் டிசைபிள். அது என்ன காரணம்னா, எனக்கு பெருசாக அறிவு இருக்குது, அதெல்லாம் காரணம் தான். எனக்கு பெருசாலாம் அறிவும் கிடையாது. நான் ஒரு முட்டாள் தான் அஜத் மாமா ப்ரூவ் பண்ணாங்க திரும்ப திரும்ப.
என்னுடைய அறிவெல்லாம் இலக்கிய அறிவு. அது இலக்கியம் படிக்கிறதுக்கும் அதை சொல்லித்தரத்துக்கும் ஒரு பேராசிரியராக இருக்குது பயன்பட்டது. வாழ்க்கையில் வந்து சாதாரண மனுஷன்ட்ட உள்ள அறிவு கூட எனக்கு இல்லை அப்படிங்கிறதான் நிதர்சனம். அந்த வகையில் முட்டாளாக தான் நம்ம இருந்திருக்கோம், இருக்கிறோம் பல நேரங்களில். ஆனால் முட்டாள்னு தெரிஞ்சிக்கும் போது கொஞ்சம் அறிவு வந்துடும். அந்த அறிவு தான் வந்துட்டுருக்கு. மாமாட்ட வந்து அம்மா ஒரு பயிற்சி கொடுத்தாங்க எல்லாருக்குமே. அதை நான்லாம் வீட்டில் இருக்கும்போது பண்ணோம். பண்ணும்போது அன்றைக்கி நைட்டு படுத்து வரும்போது எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல என்னென்னா, அல்லா அப்படிங்கிற எழுத்து அரபிக்கில் அலிஃப் லாம் லாம் ஹே, கோல்டில் ஒரு ஜெல்லி மாதிரி, ஜெல்லியே கோல்டாக இருந்தால் அப்படி இருக்கும். சாப்பிட்ற ஜெல்லி இருக்கு இல்லையா, அதுலேயே கோல்டாக இருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி மேலேருந்து அந்த அல்லாங்கிற லெட்டர் வந்து கீழே விழுது, ஒன்றா விழுகுது. நான் என்ன பண்ணுறேன், அல்லா கீழே விழுந்துருவானேன்னு சொல்லி ஓடி போய் அதெல்லாம் வாங்கி வாங்கி என்ன பண்ணுறேன், கீழே விழுந்துடுறேன். என் கையிலேருந்து அது நழுவுற மாதிரி வழுக்கிற மாதிரி இருக்குது. டக்கு டக்குன்னு வாயில் போட்டு அல்லா முழுங்கிறேன். அல்லாவில் ஒரு எழுத்த கூட பாக்கி இல்லாமல் எல்லாத்தையும் முழுங்கிட்டேன். அப்பா அல்லா கீழே விழாமல் காப்பாற்றிட்டாங்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. அந்த மாதிரி ஒரு கனவு, எல்லாத்தையும் முழுங்கிட்டேன். இப்படி ஒரு கனவு வந்துச்சு. இதை நான் அடுத்த வாரமோ அதுக்கு அடுத்த வாரமோ மாமா பார்க்க போனப்போ எல்லோரும் உட்காந்துருந்தாங்க. அப்போ மாமா டீ குடிச்சிட்டேன். எப்போவுமே டீ குடிச்சிட்டு தானே இருப்பேன், டீ குடிச்சிருந்தேன். இந்த கனவை சொன்னேன். சொன்னோன்னே டீ குடித்ததை அப்படி இப்படி கீழே இறக்கிட்டு, அட அருமையான கனவாக இருக்குப்பா, இதெல்லாம் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சா வரும், உனக்கு போய் வந்துச்சே, இந்தா இந்த டீயை குடி அப்படின்னு அவங்க குடிச்சிக்கிட்டு இருந்த டீயை பாதி டீயை எனக்கு கொடுத்து குடின்னு சொன்னாங்க. அதனால் நான் கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படின்னு எனக்கு ஒரு நினப்பு இன்றைக்கி வரைக்கும் இருந்துட்டு. Hazrat Mama வஃபாத் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாங்க, இந்த மாதிரி வஃபாத் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லி. ஓப்பனாக இல்லை, குறிப்பாக. அதுவும் எனக்கு புரியலை, என் மனைவி தான் புரிஞ்சுது. ஒரு கனவு வந்தது எனக்கு, Hazrat Mama வஃபாத் ஆகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அப்படின்னு நினைக்கிறேன். ஆம்பூரில் இருக்கேன்னா Hazrat Mama வழக்கம் போல் அந்த சாய்மானா காலி அந்த ஈஸி சேரில், அந்த உடன் ஈஸி சேரில் துணி போட்ட உடன் ஈஸி சேரில் உட்காந்துருக்காங்க. தம்மு வழக்கம் போல் எடுத்துகிட்ருக்காங்க. நான் கீழே போடுற செங்கல் மாதிரி ஏதோ இருக்குது, எடுத்து எடுத்து உங்கள் கால்கிட்ட வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் கேட்குறேன் அவங்கள்ட்ட, மாமா நாங்கள்லாம் உங்களை மாதிரி எப்போ ஆவோம் அப்படின்னு கேட்குறேன். அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் இருக்கட்டும், கல் எடுத்து வை அப்படிங்கிறாங்க. கல் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அவங்க உட்காந்துட்டு இருக்க இடம் வந்து எப்போதும் அந்த சாயமான காலி வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்பாங்க. இப்போ ஒரு தோட்டம் மாதிரி இருக்குது, அதில் உட்காந்துருக்காங்க. இவ்வளோ தான் கனவு. கனவு பண்ணோடனே எனக்கு தாத்பரியம் இம்பார்ட்டன்ஸ் புரியலை எனக்கு. மறுநாள் காலையில் எனக்கு ஃபோன் வந்து Hazrat Mama வஃபாத் ஆகிட்டாங்கன்னு சொல்லி. அப்புறம் மனைவிட்ட சொல்கிறேன், மாமி தான் வரா, அதுதாம்மா அவங்கள்ட்ட சொல்லிட்டு போக தான் வந்திருக்கா கனவுல. அது வந்து அந்த க்ரீனாக தெரிஞ்சது வந்து தோட்டம் மாதிரி தெரிஞ்சது மைதாங்குள்ள தான் அப்படின்னு ஒரு வார்த்தையை, எங்கள் ஊர் பாஷை மைதாங்குள்ள அப்படின்னா ஹபர்ஸ்தான்.
100% கரெக்ட். அது மாதிரி தான் உள்ளது. இப்போ இறந்து போகிறதுக்கு முன்னே அவங்களுக்கு பிரியமான டிசைபிளாக இருந்த என்னுடைய வந்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. கல் எடுத்து வை அப்படின்னு சொன்னால் அதோடைய அர்த்தம் என்னன்னு தெரில. எனக்குள்ள வேலையை நீ கொஞ்சம் செய் அப்படின்னு நான் அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை போயிருக்காங்கன்னு தான் நான் வந்து நம்புகிறேன்.